என் தங்கப்பிள்ளையே, கார்த்திகை மாதத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளை மனம் விரும்பிய வெற்றி செய்தி ஒன்று உன்னை தேடி வந்திருக்கின்றது. இன்று நீ கேட்கும் வரை நான் காத்து கொண்டிருக்கப் போகிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு நான் சொல்ல வந்த செய்தியை சொல்லாமல் இங்கிருந்து செல்ல போவதும் கிடையாது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் இப்பொழுது சரியான முடிவை தேடி பயணித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தைக்கு எப்படிப்பட்ட வெற்றியை கொடுக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட வெற்றியை கொடுக்க பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் நினைத்து பார்த்து நாம் வருந்தக்கூடிய விஷயங்கள் அல்ல. நாம் நினைத்து பார்த்து சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள். இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கான நேரங்களை, நமக்கான விருப்பங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி கொண்டிருக்கும் காலங்களில் நாம் இதற்காக படுகின்ற பாடு என்பது என்னவென்பதனை நம்மால் மட்டுமே உணர முடியும். சுற்றி இருப்பவர்களுக்கு சொன்னாலும் புரியாது, பார்த்தாலும் தெரியாது. ஏனென்றால் அவனவன் பிரச்சனை அவனவனுக்கு மட்டுமே சொந்தமானது. தனக்கு ஒரு தேவை என்றால், தனக்கு ஒரு அவசரம் என்றால் அங்கும் இங்கும் ஓடி திரிகின்ற இந்த மனிதர்கள் அதே விஷயமானது அவர்களுக்கு நடக்கும் பொழுது பட்ட கஷ்டத்தை எல்லாம் மறந்துவிட்டு அடுத்தவர்களுக்கு நடக்கும் பொழுது ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டிருப்பார்கள். ஒன்றும் தெரியாதது போல அதை நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பார்கள். உன்னை எப்பொழுதுமே நான் சுற்றி வந்து உனக்கான நேரங்களை பகுத்து கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எந்த இடத்திலும் எதையுமே தவிர்த்து விடாதே என் பிள்ளையே. அதாவது நேரம் கைகூடி வரும் பொழுது, வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது நாம் பாத்திரத்தை கீழே போட்டு உடைத்து விடக்கூடாது என்று சொல்வது போலத்தான் உனக்கான வாய்ப்புகளும் நல்ல நேரங்களும் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் இந்த பொழுது நீ எதையும் விட்டுவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தையும் தவிர்க்க வேண்டாம். எல்லாவற்றிற்கு பின்னாலும் உனக்கான வாய்ப்புகளை இந்த வாழ்க்கை உருவாக்கி தர தயாராகிவிட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதும் உன்னை இது போன்ற நிலையில் சந்திக்க வேண்டும் என்று எண்ணியது கிடையாது.
உனக்கான நேரங்களை எல்லாம் உன் வசமாக்கி தருகின்ற இந்த காலநிலைகளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். கவனமாக ஒவ்வொன்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு ஒன்றை செய்யும் பொழுது அதன் முடிவானது கடைசியில் உனக்குத்தான் நட்டமாக மாறுமே தவிர ஒரு பொழுதும் உன் நன்மையை பயக்காது. இந்த நன்மையை இந்த வாழ்க்கை உனக்கு சரிவர கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்தது என்னவென்று சற்று யோசித்து பார்த்தாயானால் எதிர்வரக்கூடிய நாட்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவம் உனக்கு வந்திருக்கும். இதையெல்லாம் எப்படி நாம் சாதிக்க வேண்டும் என்ற மனப்பக்குவம் உனக்குள் நிச்சயமாக வந்திருக்கும். உன்னை தேடி தேடி நான் உனக்காக கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் ஆசைப்பட்டது எல்லாவற்றிற்கு பின்னாலும் உன்னுடைய உண்மையான எண்ணங்கள் இருக்கிறதல்லவா? இதுவரையிலுமே நாம் பட்ட ஆசைகளை எல்லாம் நிறைவேற்ற யார் மனதையும் நாம் காயப்படுத்தியதில்லை. இன்னொருவரை காயப்படுத்தி அப்படி ஒரு சந்தோஷத்தை நாம் பெற வேண்டும் என்று ஒரு நாளும் என் பிள்ளை நீ நினைத்ததும் கிடையாது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று தெளிவுபடுத்த ஒருவர் இங்கே இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த தேற்றம் உன் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்மை தொடர்கின்ற ஒரு விஷயம், அதிலும் குறிப்பாக இந்த வாழ்க்கை பாடங்களை நமக்கு கற்றுக்கொள்கின்ற ஒரு விஷயம் என்று இதையெல்லாம் சற்று உன்னிப்பாகத்தான் கவனிக்க வேண்டும். இது எல்லாவற்றிலும் இருந்தும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக சிறப்பாக மீண்டு வர வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. என் தங்கமே, வேடிக்கை பார்க்கிறார்கள். நீ என்னவாகப் போகிறாய்? உன் வாழ்க்கை எதுவாக கடக்கப் போகிறது? நீ எப்படிப்பட்ட வேதனைகளையும் சோதனைகளையும் சந்திக்கப் போகிறாய் என்று சொல்லி ஒரு கூட்டமே அங்கு கைகட்டி காத்து கொண்டிருக்கின்றது. இவர்களுக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம். ஆனால் உனக்காக நீ செய்ய வேண்டும். உனக்காக நீ வாழ வேண்டும். மற்றவர்களை பார்த்து நான் ஒருபொழுதும் உன்னை வாழச் சொல்லியது கிடையாது. அவர்கள் போல இருக்க வேண்டும், இவர்கள் போல இருக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் நான் உன்னை வற்புறுத்தியது கிடையாது. உன்னை போல நீ இருக்க வேண்டும் அல்லவா?
உனக்கான வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும் அல்லவா? உனக்கான சந்தோஷத்தை நீ பெற வேண்டும் அல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய எல்லா நம்பிக்கைகளையும் நீ மனநிறைவோடு பெற வேண்டும் அல்லவா? அதைத்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தாண்டி நான் எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை உன்னிடத்தில் ஒப்படைத்து உன்னை நல்வழிப்படுத்துவதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் நாம் என்னவாக மாறினோம் என்பதனை எல்லாம் நினைத்து என் பிள்ளை இனிமேலும் நீ கலங்காதே. எப்படியோ வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை கடைசியில் இப்படியாகிவிட்டதே என்று சொல்லி நீ வருந்துகிறாய் அல்லவா? இதையெல்லாம் நினைத்து நீ நிச்சயமாக வேதனை அடைகிறாய் அல்லவா? இனிமேல் எந்த இடத்திலும் எந்த காயத்திலும் எந்த வேதனையிலும் இந்த மனிதர்கள் முன்னே நிற்கவே கூடாது. இவர்களினுடைய வார்த்தைகள், இவர்களினுடைய பேச்சுக்கள், இவர்களினுடைய செயல்பாடுகள் என்று பல மனிதர்களினுடைய உண்மையான குணத்தை நீ தேடி அலைந்து கொண்டிருந்தே உன் உண்மையான முகத்தை நீ இழந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. இனிமேலும் மற்றவர்களுக்கு பின்னால் நிற்பதும் அவர்களை சுற்றி வருவதும் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதையும் நிறுத்திவிட்டு உன்னை பற்றிய முயற்சியில் இறங்கு. உன்னை பற்றி இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய விஷயத்தை முழுமையாக பெறத் தொடங்கு. உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை மட்டும் என் பிள்ளை தொலைக்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன் சந்தோஷத்தை நீ இழக்காதே. யாரும் எப்படியும் போகட்டும் என்றும் நம்மால் விட்டுவிட முடியாது. அதே நேரம் நம்மை தேடி வருகின்ற விஷயங்களை நாம் தொலைக்கவும் முடியாதல்லவா? வேடிக்கை பார்க்கட்டுமே, நீ முன்னேறிக் கொண்டே இரு. எந்த இடத்தில் சறுக்கல் வரும் என்று தெரியாமலேயே நாம் போராடி கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான அன்போடு எதையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாம் ஒவ்வொரு விடியலிலும் எதிர்கொள்கின்ற சவால்கள் அத்தனையும் நமக்கு புது புது அனுபவத்தை தானே கொடுக்கிறது. இது முடியும் முடியாது என்பது போன்ற பல சோதனைகளை உனக்கு கொடுக்கிறது.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நாம் கலங்கிய ஒவ்வொரு தவிப்பிற்கும் சேர்த்து வைத்து நம்முடைய வெற்றியை இந்த வாழ்க்கை நமக்கு பறைசாற்றுகிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதிப்படுத்துகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு கிடைக்கும் பொழுது, தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகிவிடும். இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நிலையாக கிடைத்துவிடும். என் பிள்ளையே, நாம் எதை பிடித்து கொண்டு வாழ்க்கையை முன்னேற்ற நினைக்கிறோம் என்பதில்தான் நம் வெற்றி அடங்கி இருக்கிறது. அம்மா சொல்வது உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, நீ யாரை உன் வாழ்க்கையில் துணையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய், யாருடைய உதவியை பெறுகின்றாய் என்பதை பொறுத்து உன் வெற்றி தீர்மானிக்கப்படும். நல்லவர்களின் துணை கொண்டு, நல்ல மனிதர்களின் துணை கொண்டு ஒரு விஷயத்தை நீ செய்ய நினைத்திருப்பாயானால் நிச்சயமாக அந்த இடத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கத்தானே செய்யும். அதே நேரம் தீய மனிதர்களின் துணை கொண்டு ஒரு வெற்றியை நோக்கி நீ பயணப்படுவாயானால் அந்த வெற்றி உனக்கு உறுதிப்படுவதில் சற்று தாமதங்கள் உருவாகத்தானே செய்யும். அந்த வெற்றி உனக்கு எப்படி கிடைக்க முடியும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எல்லாமுமாக நாம் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கென நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி இந்த நேரம், இந்த நொடி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் எப்பொழுதும் உனக்கு புரிந்திருக்க வேண்டும். நீ எதையெல்லாம் நினைத்து வருந்துகிறாயோ, எதையெல்லாம் யோசித்து கலங்குகிறாயோ, அது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய மனநிறைவையும் கொடுத்து உன்னை மிகப்பெரிய மாற்றத்தை உன்னை தந்து வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கும் ஏக்கம் கொண்டு தவிக்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. உனக்கென்று நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ நம்பு. இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும் என்பதனை நம்பு. என் பிள்ளையே, நம்முடைய சேர்க்கை நல்லபடியாக இருந்தால் இந்த வாழ்க்கையில் நம் எதிர்காலம் நமக்கு எப்பொழுதும் சாதகமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய ஒவ்வொரு எதிர்காலமும் நீ கேட்டதை உனக்கு சாதகமாக கொடுக்க வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய், எதை பற்றி யோசிக்கிறாய் என்பது எல்லாமும் உனக்கு தெரிய வேண்டும். என் பிள்ளையே, அம்மா மீண்டும் மீண்டும் அழுத்தமாக ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாற வேண்டும் என்றால் அதற்கு முதலில் உன்னுடைய சேர்க்கையானது சரியாக இருக்க வேண்டும் என்று. இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் அடைவதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை செய்கிறோம் என்பதிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் என்னென்ன விருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிறைவேற்ற நாம் பாடுபடுகிறோம் என்பதிலும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திடாத வெற்றி இந்த வாழ்க்கை நமக்கு தர தயாராக இருக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இருக்க வேண்டும். அதை என்னவென்று உணர்ந்துவிட நீயும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வராகி உனக்காக உன்னை தேடி தேடி வந்து உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போராடுகின்ற போராட்டம் உனக்கு என்னவென்று புரியவில்லையா? நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுக்க நினைப்பதற்கு என்ன காரணம் என்று என் பிள்ளைக்கு புரியவில்லையா? இனிமேலும் இது புரியாமல் நீ இருந்து கொண்டிருந்தாயானால் எப்பொழுதுமே உன் வெற்றியை உன்னால் பெற முடியாதபடிக்கு இந்த மனிதர்கள் உன் கைகளில் இருந்து அதனை பறித்து கொண்டே இருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. ஒரு நாளும் அதை உனக்கு கிடைக்க விட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எல்லாமும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த இடத்தில் எதை தொலைத்தாய், எதை இழந்தாய் என்று நீ நினைத்து பார்த்து இனிமேலும் அதை தேடி அலைவதற்கு பதிலாக இப்பொழுது நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது, இதை எப்படி நாம் வழிநடத்தி செல்ல வேண்டும், இதை எப்படி நம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருந்தால் அது போதும். அது ஒன்றே போதும், உன்னை அது வாழச் சொல்லிவிடும். இந்த ஒரு நிலை போதும், அது உன்னை நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு சேர்த்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்னாலுமே நாம் படுகின்ற பாடும் நாம் அனுபவிக்கின்ற கஷ்டங்களும் வேதனைகளும் சோதனைகளும் போதும் போதும் என்று சொல்லி என் பிள்ளை உனக்கு கொடுத்த அத்தனை வேதனைகளையும் இனிமேலும் நினைத்து நீ கலங்காதே. இனி உனக்கென இருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை மட்டும் சற்று சிந்தித்து பார். உன்னை எந்த நிலையில் இந்த வாழ்க்கை வைத்திருக்கிறது என்பதனை சற்று உணர யோசித்து பார்.
முடியாத காரியத்தையும் பல நேரங்களில் நீ முடித்து வைத்திருக்கிறாய். நடக்காது என்று நினைத்த பல விஷயங்களையும் நீ நடத்தி இருக்கிறாய். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று என்ன என்று ஏது என்று நீ யோசித்து மனம் கலங்கி நிற்கும் பொழுதுகளில் எல்லாம் உனக்கான பல தேவைகள் உன்னை தேடி வந்திருக்கின்றது. நாம் இனி எதுவுமே இல்லை என்று எல்லாவற்றையும் கைவிட்ட பொழுதிலும் கூட சில விஷயங்கள் நம்மை தொடர்ந்து வந்திருக்கிறது. இப்படியாக ஒவ்வொன்றையும் நாம் கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கையும் எல்லா விஷயங்களையும் நமக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு உனக்காக நான் உன் முன்னால் வந்து நிற்பதை நீ எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து புரிந்து நடந்து கொண்டாயானால் அந்த இடத்தில் நான் உனக்கு சொல்லித்தரும் எல்லா பாடங்களும் உன்னை வெற்றியின் பாதையில் மன நிம்மதியோடு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இதுவரையிலும் உனக்கு சொல்லித் தந்தது இனியும் நீ மறந்து விடலாமா? இத்தனை காலமும் நீ அனுபவித்ததை இல்லை என்று சொல்லிவிடலாமா? யாருக்காகவும் எதையும் நாம் இங்கே விட்டு கொடுக்க வேண்டாம். யாருக்காகவும் எதையும் இங்கே நாம் தொலைக்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் வந்து நிற்பதை உன்னால் நிச்சயமாக இனிமேல் உணர முடியும். ஏன் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் உன் மீது நம்பிக்கை வர தொடங்கிவிட்டது. நாமும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாக தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கை நமக்கானது என்ற எண்ணம் உனக்குள் வர தொடங்கிவிட்டது. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் வாழ்வதை பார்க்கும் பொழுது உனக்குள்ளும் ஆசை வர தொடங்கிவிட்டதல்லவா? அது உண்மைதானே? இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? என் பிள்ளையே, இனிமேலாவது நமக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது நம் வாழ்க்கையாக மாற்றிவிட முடிவு செய்து முன்னேற பழகு. இத்தனை நாளும் தயங்கியது போதும். இப்பொழுது உனக்குள் தோன்றியிருக்கின்ற இந்த எண்ணத்தை பற்றி கொண்டு நீ மேலே வர தொடங்கிவிடு. நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு நடக்கும் என்ற எண்ணம் போதும். நீ எந்த இடத்திலும் இனி எதையும் கோட்டை விட்டு விடாதே. சுற்றி இருப்பவர்கள் வேண்டும் என்றே உனக்கு தீமைகளை தர துணிந்துதான் நிற்கிறார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு காயங்களை கொடுக்க எப்பொழுதும் முழு மனதோடு நிற்கத்தான் செய்கிறார்கள். இவர்களை எல்லாம் ஒரு கை பார்க்க வேண்டிய நேரம் அல்லவா? இவர்களை எல்லாம் என்னவென்று நாம் உணர்த்திவிட வேண்டிய நேரம் அல்லவா? இத்தனை நாளும் நம்மை இவர்கள் படுத்திய பாடுகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய பரிசு என்ன தெரியுமா? நம்முடைய வெற்றி. நாம் நினைத்த வெற்றி, நாம் அடைய நினைத்த வெற்றி, நாம் பெறுகின்ற வெற்றி என்று இதனைத்தான் அவர்களுக்கு நாம் பரிசாக கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இவர்களை பழி வாங்குவதும் இவர்களை நாம் பின்னால் நின்று காயப்படுத்துவதிலோ கிடைக்காது நம் வெற்றி என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் எந்த நேரமும் நமக்கு இந்த வாழ்க்கை தந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த நிலைகளை நமக்கு எடுத்துச் சொல்வது என்பதனை நாம் புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் பிள்ளை எதையும் தவிர்த்து நீ கலங்கிவிட வேண்டாம். சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறுவதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். இந்த நேரங்கள் உனக்கு ஏற்றது போல மாறுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி எது நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கிறேன் உன் கைப்பிடித்து உன்னை வழிநடத்த என்பது உன் மனதில் புரியட்டும். உனக்கு எப்பொழுதும் வேண்டிய வெற்றியை தர நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளட்டும். அது போதும். இனி எதுவும் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எந்த விஷயத்தையும் நீ பெரிதாக எண்ணி கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது எப்பொழுதும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ கண்டுபிடித்து விடுவாய். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை உண்மைப்படுத்தி வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கிறேன், கலங்காதிரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.